அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மட்டன் குழம்பு பார்க்கலாம் வாங்க. மட்டன் குழம்புக்கு வந்து மட்டன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு வெயிட்டு போட்டு நாலஞ்சு விசில் விட்டுக்கோங்க. மொத்தம் நாலு மாதிரி பண்ணலாம் மட்டன் குழம்பு. நான் ஒரு ஒரு தடவை செஞ்சு காட்டுறேன். இப்போ இந்த ரெசிபி செஞ்சு காட்டுறேன், இதை பண்ணுங்கள், நல்லாவும் இருக்கும். இப்போ இதுக்கு இடையில வந்து மூணு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, புதினா மல்லி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ப. வேக வச்சு எடுத்ததை வந்து தனியாக ஒரு சட்டியில் மாற்றிக்கிட்டு ப்ரெஷர் குக்கரில் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு பட்டை, கிளாம்பரு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் மூணு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதை போட்டு பொன்னிறமாக நல்லா வதக்கிக்கோங்க. பொன்னிறமாக நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொடுங்க. பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறம் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொடுக்கணும். அதுக்கு முன்னாடியே நம்ம தக்காளி சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொடுத்தா அது டேஸ்ட் அவ்வளோக்கு நல்லா இருக்காது. நீங்கள் வெங்காயம் பொன்னிறமாக செவந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொடுத்துட்டு பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம் போட்டுக்கோங்க. தக்காளியை போட்டு நல்லா வதக்குங்க. தக்காளி நல்லா வதங்கணும். நல்லா இந்த மாதிரி முழுசு முழுசாக இல்லாமல் தக்காளி நல்லா வதங்கின பிறகு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் வந்து ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூனு. உங்களுக்கு காரம் எப்படியோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க மிளகாய்த்தூள். லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, டைம் கிடைக்கவே மாட்டேது. வாய்ஸ் தான் கொடுக்க முடியல, மற்றவங்கன்னா எப்படி கொடுக்குறாங்கன்னே தெரியல. மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள் போட்டோன்னே தயிர் விட்டுக்கோங்க. தயிர் விட்டுட்டு வேக வச்சு இருந்த மட்டன் இருக்குல்ல, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பெரட்டிக்கோங்க. நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு உப்பு அதில் நம்ம அரை உப்பு தான் போட்டிருப்போம், இதுலேயும் ஒன்று கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டு மல்லித்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மல்லித்தூள், கறி மசாலா தூள் ஒன்றரை டீஸ்பூனு. இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வச்சிருந்த தண்ணி இருந்துச்சுல்ல, அந்த வேக வச்ச தண்ணியை எடுத்து இதில் விட்டுக்கோங்க. வேக வச்ச தண்ணியை போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் விழுது அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இந்த மட்டன் குழம்புக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து மல்லிக்கீரை, புதினா இதெல்லாம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்ட பிறகு உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு மட்டன் குழம்புல போட்டால் சூப்பராக இருக்கும். சில பேர் போட மாட்டீங்க, போட்டு ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி வெட்டி போட்டுக்கோங்க. வெட்டி போட்டுட்டு ப்ரெஷர் விடுங்க. வெயிட்டு வந்து இப்போ ரெண்டு விசில் விட்டால் போதும். ரெண்டு விசில் விட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள், சூப்பராக நல்லாவே இருக்கும். நெய் சோறு இதை விட வச்சு சாப்பிடும் போது இன்னும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மினு மினுன்ட்டு நல்லாயிருக்கும் மட்டன் குழம்பு. ஒன் டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். லாங் வீடியோ மோஸ்ட்லி நான் போட பார்க்குறேன். நிறைய இருக்குது, எடிட் பண்ணவும் இல்லை, எடிட் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, வாய்ஸ்.